ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆஞ்சியோஸ்பெர்ம். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஓகே, ஸோ இது வந்து நம்ம ஜிம்னோஸ்பெர்ம் என்ன பார்த்தோம், விதை வந்து திறந்திருக்குன்னு பார்த்தோம். இது வந்து மூடிய விதை தாவரம் அப்படின்னு சொல்றாங்க. இது அதனுடைய ஹேபிட்டை பேஸ் பண்ணி என்ன பண்றாங்கன்னா வந்து ஹெர்பு, ஸ்ரப்பு, ட்ரீன்னு சொல்லிட்டு வந்து பிரிக்கிறாங்க. ஓகேவா? ஹெர்புக்கு வந்து சொலானம் மெலாஞ்சினா கத்திரிக்காய், ஹைபிஸ்கஸ் ரோசஸ் சைனன்சிஸ் வந்து செம்பருத்தி பூ, ட்ரீக்கு எக்ஸாம்பிள் மாஞ்சிபர் இண்டிகா மேங்கோ அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இது நம்ம மார்ஃபாலஜி படிக்கும்போது ஒவ்வொன்றுமே டீட்டெயிலாக படிப்போம். ஹெர்புனா என்ன, ஸ்ரப்புனா என்ன, ட்ரீனா என்ன, அது எதுக்கு நம்ம படிக்கிறதுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுமே பார்ப்போம். நம்ம சைலம் அண்டு புளோயம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த சைலம் அண்டு புளோயம்ல வந்து செல்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? சைலம்ல வந்து vessel, tracheid, xylem parenchyma, xylem ஃபைபருங்கிற செல் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வந்து ஃபங்க்ஷன் பண்ணும். ஓகேவா? அதே மாதிரி தான் புளோயமும் என்ன பண்ணணும் வந்து sieve tubes, phloem parenchyma, companion cells வந்து புளோயம் ஃபைபர்ஸ். ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னா வந்து ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வேலை செய்யும். ஸோ ரொம்ப ரொம்ப சப்ஜெக்டுக்குள்ளே வந்து போக வேண்டாம். ஓகேவா? ஜஸ்ட் இருக்குன்னு தெரிஞ்சு அதில் போதும். நெக்ஸ்ட்டு வந்து ஆஞ்சியோஸ்பெர்ம் முக்கியமானது வந்து மோனோகாட் அண்ட் டைகாட். ஓகேவா? ஸோ என்ன பண்ணுறாங்க, ஆஞ்சியோஸ்பெர்ம் வந்து ரெண்டை பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து டைகாட்டு அண்டு மோனோகாட். ஓகேவா? நம்ம ஒரு செடியை பார்த்த உடனே என்ன பண்ணலாது, ஒரு வித்திலையா ஈரித்திலைன்னு சொல்ல முடியும். ஓகேவா? Any idea? ஒரு செடியை பார்த்தோன்னே சொல்லலாமா இல்லையா? சொல்லலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் அந்த அதனுடைய வந்து லீஃப். ஓகேவா? ஒரு தாவரம் இருக்கு, நீங்க அந்த இலையை எடுத்துட்டு என்ன பண்றீங்கன்னா வந்து அந்த வீனேஷன் நரம்பமைவு இருக்கு இல்லையா, இதை வந்து மிட்ரிப் நடு நரம்பமை நரம்பமைவு அப்படின்னா அது பக்கத்துல இருக்கிறது எல்லாமே என்ன அது பேரலாவே போகுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு வித்திலை. ஓகேவா? எக்ஸாம்பிள் வந்து என்ன சொல்லலாம், மூங்கில் சொல்லலாம், பனைமரம் சொல்லலாம், அதுக்கப்புறம் தென்னை மரம் சொல்லலாம். இது எல்லாமே என்னது, நம்ம சாப்பிட்ற நெல், கோதுமை, இது எல்லாமே வந்து மோனோகாட் தான். நீங்கள் அதை நல்லா பாருங்க, லீஃபை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே வந்து என்ன சொல்லணும்னா வந்து இணைப்போக்கு நரம்பமைன்னு சொல்லுவாங்க, பேரலல் வீனேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே டைகாட் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து ரெட்டிகுலேட் வீனேஷன் சொல்லுவாங்க, வலைப்பின்னல் நரம்பமைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ நம்ம ஒரு பிளான்ட்டை பார்த்தோன்னே சொல்லாம இல்லை இது ஒரு வித்துல இருக்குன்னு சொல்லிட்டு. ஒன்று வந்து லீஃப், செகண்ட் வந்து அதனுடைய சீடு. ஓகேவா?
பல்சஸ் இருக்குல்லையா, பருப்பு வகையில் இருக்குல்ல, அது எல்லாமே எது கீழே வரும் அப்படின்னா வந்து டைகாட்ல வரும். நீங்கள் எந்த ஒரு பொருள் ரெண்டு ஈக்குவலாக உடைக்க முடியுதோ அது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா வந்து டைகாட். ஓகேவா? ரெண்டு காட்டில் வந்து விதையும் தனித்தனி நம்மளால வந்து உடைக்க முடியுது. எதெல்லாம் உடைக்க முடியல அது என்ன சொல்றாங்கன்னா வந்து மோனோகாட். நம்ம சாப்பிட்ற ரைஸ் என்னது, நம்மளால என்ன பண்ண முடியாது, ஈக்குவலாக வந்து ரெண்டா உடைக்க முடியாது. கோதுமை, கேழ்வரகு, சோளம் முடியுமா? தேங்காய் உடைக்க முடியுமா? இல்லைல்ல. கீழே நெல்லி இருக்கு, நம்ம கீழே நெல்லி செடி ரொம்ப சின்னது தான், நம்ம அதை என்ன பண்ண முடியாது, மோனோகாட்னு சொல்ல முடியாது. தென்னை மரம் பெருசா இருக்கு, அதை வந்து நம்ம வந்து டைகாட்னு சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ வந்து தென்னை மரமும் பனை மரம் இல்லாத மோனோகாட் ஈக்குவலாக வந்து பிரிக்க முடியாது. மூணாவது வந்து அதனுடைய வந்து ரூட்டு. ஓகேவா? Taproot system, fibrous root system. ஓகேவா? அதனுடைய ஸ்டெம்ல இருந்து எல்லா வேரும் எங்கிருந்து ஆரம்பிச்சு அது என்ன சொல்றாங்க, மோனோகாட். ஓகேவா? இப்படி வந்துச்சுன்னா அது என்ன சொல்றாங்கன்னா வந்து டைகாட். ஓகேவா? இன்னொன்னு கொடுத்துருக்காங்க என்ன அப்படின்னா வந்து அதனுடைய இதழ்கள் இருக்கு இல்லையா, பூ இதழ் இருக்கு இல்லையா, என்ன சொல்லுவாங்க, பெட்டல்ஸ் செப்பல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பெட்டல்ஸ் செப்பல்ஸ் வந்து மூணு இருந்துச்சுன்னா அது என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து மோனோகாட்டு. மூணுக்கு மேல இருந்துச்சுன்னா அது வந்து டைகாட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து டைகாட். ஓகேவா? சீடு வந்து என்ன இருக்கும், ரெண்டு காட்லிடன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. taproot system. ஓகேவா? ஆணிவேர் தொகுப்பு. ரெட்டிகுலேட் வந்து வினேஷன், வலைப்பின்னல் நரம்பமைவு. ஓகேவா? அதனுடைய ஃப்ளவர்ஸ் பாருங்க, டெட்ராமெரஸ் அல்லது வந்து பென்டாமெரஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதுல calyx கொரெல்லா ஒன்றும் கிடையாது. நீங்க செம்பருத்தி பூ பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ இதுதான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து calyx, தமிழ் வந்து புள்ளி வட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன அப்படின்னு கொரெல்லா பெட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லி வட்டம், அல்லி வட்டம், புள்ளி வட்டம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேவா? ஸோ நல்லா வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆயிருக்கும். பட் என்னது அப்படியே ஆப்போசிட் மோனோகாட்ல வந்து இது நல்லா டிஃப்ரென்ஷியேட் ஆயிருக்காது. பாலினேஷன் எப்படி நடக்கணும் வந்து இன்செக்ட்ஸ், பூச்சிகள் மூலம் வந்து மோஸ்ட்லி நடக்கும்னு சொல்றாங்க. எக்ஸாம்பிள் வந்து பீனு, மேங்கோ, நீம். ஓகேவா? நம்ம பார்க்குற எல்லாமே வந்து டைகாட் தான். நெக்ஸ்ட் பாருங்க monocot. So only one cotyledon, ஒரே ஒரு இதுலேயே தான் இருக்கும். என்ன சொல்றாங்க, fibrous root system. ஓகேவா? சல்லிவேர் தொகுப்பு. பேரலல் வில்லேஜ் வந்து இணைப்போக்கு, நரம்பமைவு சொல்றாங்க. ட்ரிமரோஸ் வந்து என்னது, மூன்று இதழ்களை உடையது. Not differentiated வந்து calyx அண்டு கொரெல்லா. ஓகேவா? அல்லி புள்ளின்னு சொல்லி நம்மளால வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்க முடியாது, பண்ணியிருக்காது. பாலினேஷன் எப்படி நடக்கணும் வந்து விண்டு காற்று மூலம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸாம்பிள் வந்து கிராஸு, பேடி, பனானா, நம்ம தென்னை எல்லாமே சொல்லலாம். ஓகேவா?